இப்போ வந்து நிறைய ஓப்பன் சர்ஜரியில் பண்ணுற சர்ஜரி அந்த இது எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்காக எண்டோஸ்கோப்பிலே நிறைய டெக்னிக் வந்திருக்குது. சிலருக்கு வந்து பித்த குழாயில் வந்து பெரிய கல் இருக்கும். நார்மலாக பித்த குழாயில் கல்லுனா ஒரு 0.5 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் இது இருக்கும். இது வந்து ஈஸியாக எண்டோஸ்கோப்பியில் எடுத்தலாம். அது டெக்னிக் தான் ERCPன்னு சொல்லுவாங்க. எண்டோஸ்கோப்பியில் இப்போ வந்து நிறைய advanced technique and treatment options எல்லாம் வந்திருக்கு. முதல்ல எண்டோஸ்கோப்பினா ஒரு சிம்பிளாக ஒரு டயக்னோஸ்டிக் எண்டோஸ்கோப் பண்ணுவோம். அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்க்ளீரோதெரப்பியோ பேண்டிங்கோ ஒரு ஸ்ட்ரிக்சர் டைலட்டேஷன், பாலிபெக்டமி இந்த மாதிரி சிம்பிள் சிம்பிள் டெக்னிக்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நிறைய ஓப்பன் சர்ஜரியில் பண்ணுற சர்ஜரி அந்த இது எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்காக எண்டோஸ்கோப்பிலே நிறைய டெக்னிக் வந்திருக்குது. முதல்ல வந்து கேஸ்ட்ரிக் அவுட்லெட் அப்ஸ்ட்ரக்ஷன் ஒரு என்டிட்டி இருக்குது. இரைப்பையிலேருந்து சிறுங்குடல் போகிற இடத்துல வந்து அடைப்பு இருக்கும். பேஷண்ட் வாமிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஆப்ஷன் வந்து ஓப்பன் கேஸ்ட்ரோஜெஜுனாஸ்டமி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டெக்னாலஜி மாதிரி லாப்ரோஸ்கோபிக் கேஸ்ட்ரோஜெஜுனாஸ்டமி வந்திருக்கு. இப்போ வந்து அட்வான்ஸ்ட் எண்டோஸ்கோப்பிலே வந்துருக்கு. நீங்கள் ஓப்பன் கிடையாது, லாப்ரோஸ்கோப்பியும் கிடையாது, எண்டோஸ்கோப்பிலே வந்து எண்டோஸ்கோபிக் அல்ட்ராசவுண்ட் கைடட் கேஸ்ட்ரோஜெஜுனாஸ்டமி. இது வந்து பியூர்லி endoscopy டெக்னிக். வெளியே எதுவுமே ஸ்கார் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒன் டே ப்ரொசீஜர். இன்றைக்கி சர்ஜரி எண்டோஸ்கோப்பியில் முடிச்சுட்டு நாளைக்கு வீட்டுக்கு போயிடலாம். இதே மாதிரி வந்து சிலருக்கு வந்து பித்த குழாயில் வந்து அடைப்பு காமாலையெல்லாம் வந்துடும். அதுக்கு வந்து முதல்ல எண்டோஸ்கோப்பியில் ஒரு ERCPன்னு பண்ணுவாங்க. சில நேரம் ERCP failure ஆகும். ஃபெயிலியர் ஆச்சுன்னா வேறு மெத்தட்ஸ்னால் ஓப்பன் சர்ஜரி அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக endoscopic ultrasound and guided biliary ட்ரைனேஜ்னு சொல்லுவாங்க. எண்டோஸ்கோப்பிலே வந்து நம்ம பித்த குழாயில் இருக்கிற அடைப்பை எடுத்துகிட்டு வேறு இதில் டைவெர்ட் பண்ணிவிட்டு பித்த நீர் வெளியே வர்ற மாதிரி பண்ணிடுவோம். சிலருக்கு வந்து பித்த குழாயில் வந்து பெரிய கல் இருக்கும். நார்மலாக பித்த குழாயில் கல்லுனா ஒரு 0.5 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் இது இருக்கும். இது வந்து ஈஸியாக எண்டோஸ்கோப்பியில் எடுத்தலாம். அது டெக்னிக் தான் ERCPன்னு சொல்லுவாங்க. பெரிய ஸ்டோனு 2 சென்டிமீட்டர் 2.5 சென்டிமீட்டர் அந்த மாதிரி பெரிய ஸ்டோன் இருந்ததுன்னா அப்புறம் கீழே குழாயெல்லாம் சுருங்கி இருந்ததுன்னா வந்து endoscopy ERCP டெக்னிக்கில் வந்து எடுக்கிறது ரொம்ப சிரமம். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து முதல்ல வந்து ஓப்பன் சர்ஜரி போகலாம், இல்லை அப்படின்னா லேப்ரோஸ்கோபி போகலாம். இது ரெண்டையும் அவாய்ட் பண்ணுறதுக்காக புதுசாக டெக்னாலஜி வந்து ஸ்பை கிளாஸ் கொலஞ்சியோஸ்கோப்பின்னு ஒன்று வந்திருக்கு. அது வந்து முதல் முதல்ல ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் தான் நம்ம கோயம்புத்தூரில் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸ்பை கிளாஸ் கொலஞ்சியோஸ்கோப்பி வித் லேசர், அது வந்து ஹோலியம் லேசர்னு ஒன்று இருக்குது. நாம் இந்த ஸ்பை கிளாஸ் வந்து நேராக பித்த குழாய்க்குள்ளே போய் அந்த கல்லை நேராக பார்த்துட்டு அந்த ஹோலியம் லேசர் வச்சு அந்த கல்லெல்லாம் சின்ன சின்னதாக பண்ணிடுவோம். பெரிய கல் 2.5 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் இருந்தாலும் சின்ன சின்னதாக உடச்சி ஒரு 0.5 சென்டிமீட்டர் தூள் தூளாக பண்ணி அப்புறம் ஈஸியாக எடுத்துகிட்டு நம்ம பித்த குழாய்க்குள்ளே ஒரு ஸ்டென்ட் வச்சுட்டோம்னா ஈஸியாக சர்ஜரி இல்லாமல் பேஷண்ட் வந்து வீட்டுக்கு போயிடலாம்.